கூட பாருங்க, அல்லாஹ் சொல்லித்தான் நிரூபிக்கிறான், அவங்களா கூட நிரூபிக்கல. அல்லாவே இந்த குர்ஆன்ல எப்படி கட்டளை இடுறான்னு கேட்டா 10 16வது வசனத்தெல்லாம் இது இருக்கிறது. 10வது சூறாவுல 16வது வசனம், குல் நபியே நீங்கள் சொல்லுங்கள். அல்லாஹ் தான் இதை சொல்ல, நபியை போட்டு சொந்தமா கூட அவங்க சொல்லல. அல்லாஹ் சொல்றான், குல் நபியை நீங்கள் சொல்லுங்கள், லவ் ஷா அல்லாஹு, அல்லாஹ் நாடி இருந்தால் மா தலவுத்துஹு அலைக்கும், இதை நான் உங்களுக்கு ஓதி காட்டிருக்க மாட்டேன், அல்லாஹ்வுடைய வேதம்னு நான் சொல்லியிருக்க மாட்டேன். அல்லாஹ் ஓத நாடிட்டான், அதனால நான் சொல்றேன். வலா அதராக்கும் பிஹி, இதை பற்றி நான் உங்களுக்கு அறிவித்திருக்கவும் மாட்டேன். ஃபகத் லபிஸ்து ஃபீக்கும் உம்ரம் மின் கப்லிஹி, இதற்கு முன் பல வருடங்கள் உங்களோடு நான் வாழ்ந்திருக்கிறேன். அஃபலா தாகிலூன், நீங்கள் சிந்திக்க மாட்டீர்களா என்று நபியை நீங்க சொல்லுங்க. அப்ப அல்லாவே சர்டிபிகேட் கொடுக்கிறான், முகமதே உன்னை எப்படி நான் காப்பாத்திட்டு வந்திருக்கிறேன், இறை தூதரா நியமிக்கிறதுக்காக வேண்டி. இறை தூதர்னா நம்புறது கஷ்டம், ஏன்னா இறை தூதருக்கு கொம்பு முளைச்சிருக்காது. இறை தூதருங்கிறவர் மனித அமைப்பிலிருந்து மாறுபட்டவரா இருக்க மாட்டார். இறை தூதர் என்பவர் மனித தன்மை எடுபட்டவரா இருக்க மாட்டார். எல்லா வகையிலையும் மனித மாதிரியே இருக்கிற ஒரு ஆளை போய் இறை தூதர்னு சொன்னா எப்படி நம்புவாங்க? நம்ப கஷ்டமா இருக்குமே. அப்படின்னா அதுக்கு முந்திய அல்லாஹ் என்ன பண்றான், அல்லாஹ் பிளான் பண்றான். எப்படி இவரை வந்து ஒரு பரிசுத்தமாக இவரை வளர்க்க வேண்டும், இவர் மீது எந்த ஒரு பழுதும் வராத வகையில இவரை சுற்றி ஒரு கவசத்தை ஏற்படுத்த வேண்டும். மனிதன் என்ற முறையில என்னென்ன இடத்துல எல்லாம் மனிதன் சருகுவானோ, பண விஷயம், பெண் விஷயம், புகழ் விஷயம், அது மாதிரியான எந்தெந்த இடத்துல எல்லாம் மனிதன் சருகி போவானோ அதுல இருந்ததெல்லாம் இவருக்கு ஒரு பாதுகாப்பு வளையத்தை ஏற்படுத்தி சுத்தமா கொண்டு நிப்பாட்டி இவரை நான் தூதருங்கிற இதுக்கு மேல என்னடா வேணும், இப்படி ஒரு மனிதன் நடக்க முடியுமா, நடந்திருக்கனா இல்லையா என்று அல்லாஹ் கேட்க சொல்கிறான். அப்ப இந்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய வாழ்க்கை இருக்குது பாருங்க, அது இறை தூதர் என்பதை அதுவே நிரூபித்துக் கொண்டிருக்கிறது. எந்த வாழ்க்கை? நபியாக ஆவதற்கு முந்தைய வாழ்க்கை. எந்த வாழ்க்கை நிரூபிக்குது? நபி ஆன பிறகு உள்ள வாழ்க்கை நிரூபிக்கல. 40 வயசுல இறை தூதர்னு சொல்றாங்க பாருங்க, அதுக்கு முந்தி உள்ள வாழ்க்கை அவர்கள் அப்பழுக்கற்ற ஒரு தூய்மையான ஒரு மனிதர், எந்த ஒரு நோக்கமும் இல்லாதவர் என்பதை என்ன செய்யுது, எடுத்து காட்டுகிறது. முதல்ல அல்லாஹ்ட்ட இருந்து செய்தி வருது. செய்தி வந்த உடனே ஆனா அவங்க அல்லாஹ்வுடைய செய்தின்னு அவங்களுக்கு நம்பிக்கை வரல, பயப்படுறாங்க, நடுங்குறாங்க. வீட்டுல வந்து வெடவெடன்னு குளிர்ல வந்து படுத்துடுறாங்க. மனைவி அதை போர்த்தி விட்டு அவங்களுக்கு ஆறுதல் சொல்றாங்க. ஆறுதல் சொல்லும் போது எப்படி சொல்றாங்க தெரியுமா? மனைவி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சொன்ன ஆறுதல் என்ன? அந்த கேரக்டரை வச்சு தான் ஆறுதலை சொல்றாங்க. ஆறுதல் எப்படி? நீ ஒண்ணும் பயப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு போகல. எப்படி ஆறுதல் சொல்றாங்கன்னா, வல்லாஹி லா யுஹ்ஸீகல்லாஹு அபதா, அல்லாஹ் உங்களை ஒரு காலத்திலையும் இழிவுபடுத்த மாட்டான். நீங்க எதையும் பார்த்து பயந்துடல. நீங்க ஏதோ அவங்க ரசூலுல்லாஹ் என்ன நினைச்சிட்டாங்கன்னா, ஜிப்ரீல் அவங்க நினைக்கல, இறைவனிடமிருந்து செய்தி வந்ததை ஏதோ உன்னை பார்த்து நம்ம பயந்துட்டோம் துவக்கத்தில் நினைக்கிறார்கள், நினைத்துதான் பயப்படுகிறார்கள், அதுலதான் விட விட நடுங்குகிறார்கள். அப்ப ஹதீஜா நாயகி அவங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபிகள் நாயகம் அவங்களை பார்த்து சொல்றாங்க, ஏன் அல்லாஹ் உங்களை கைவிட மாட்டான் தெரியுமா? இன்னக்க தஹ்மிலுல் கல்ல, நீங்கள் சிரமங்களை அடுத்தவருக்காக சுமந்து கொள்கிறீர்கள், அடுத்தவர் கஷ்டத்தை நீங்கள் சுமந்திருக்கிறீர்கள். எப்படி அல்லாஹ் உங்களை கைவிடுவான்? உங்களோட இத்தனை வருஷம் நான் குடும்பம் நடத்திருக்கிறேன், அந்த குடும்பம் நடத்தினதுல பார்த்தத மனைவி சர்டிபிகேட் பண்றாங்க. தஹ்மிலுல் கல்ல, பிறருடைய சிரமங்களை எல்லாம் நீங்கள் சுமந்து கொள்கிறீர்கள். தக்ஸிபுல் மஅதூம, இல்லாதவருக்கு நீங்கள் உழைக்கிறீர்கள். ஒருத்தர் இல்லைன்னு சொன்னா அவர் உழைத்துக் கொள்ள வேண்டும். யார் இல்லைன்னு வருகிறாரோ, ஏழையா இருக்கிறாரோ, ஏழைக்காக நீங்கள் பாடுபடுகிறீர்கள். தக்ஸிபுல் மஅதூம வ துஈனு அலா நவாயிபில் ஹக்கி, நல்ல பணிகளுக்கெல்லாம் நீங்கள் அதிகமாக உதவி செய்கிறீர்கள். கொஞ்சம் நஞ்சமா நீங்க இருந்திருக்கிறீங்க கடந்த காலத்துல, ஏழை பாழைக்கு உதவி செய்யறீங்க, அடுத்தவங்க கஷ்டப்படக்கூடாதுன்னு ஏதாவது கஷ்டம் இருந்தா நான் சுமந்துக்கிறேன், நீ கஷ்டப்படாதப்பா அப்படின்னு சொல்லி சமூக சேவை செய்கிறீர்கள். இப்படி எல்லாம் இருக்கிறவங்களை எப்படி அல்லாஹ் கைவிடுவான்? ஒரு மனுஷன் நல்லவனா இருக்கலாம். எங்க நல்லவனா இருக்கலாம்? ஊரே நல்ல ஆட்களா இருந்தா அதுல ஒருத்தன் நல்லவனா வாழ்ற ஆச்சரியமே கிடையாது. ஊர்ல யாருமே புகை பிடிக்க மாட்டாங்க, அந்த ஊர்ல ஒருத்தன் புகை பிடிக்காம இருந்தா பெரிய ஆச்சரியமா? எங்க ஆச்சரியம்? எல்லாரும் பீடி குடிச்சு திரியிறான், ஒரு ஆள் குடிக்க மாட்டேங்கிறாரு. எல்லாரும் தண்ணியில மிதக்கிறான், ஒரு ஆள் மிதக்க மாட்டேங்கிறாரு. இது ஆச்சரியம் தானே? அப்ப எந்த சமூகத்தில் இவங்களை இப்படி அல்லாஹ் ஆக்குறான்? எந்த சமூகத்தில இப்படி இருக்க முடியாது அந்த சமூகத்துல, அந்த சமூகத்திலே நீங்களோ நானோ வேறு எவரோ ஒரு அங்கமாக இருந்தால் நாமளும் அந்த தீமைகளுக்கு பலியாகி இருப்போம். அந்த அளவுக்கு ஐயாமுல் ஜாஹிலியான்னு சொல்லுது வரலாறு. அவங்களை எப்படி சொல்லுது? அறியாமை காலம். அறியாமை காலம் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு அவ்வளவு மௌட்டிகமும் அவ்வளவு மூட நம்பிக்கைகளும் அவ்வளவு கேடுகட்ட கலாச்சாரங்களும் ஒழுக்கம் பண்பாடு ஒன்னும் தெரியாதவர்களாக இருந்த ஒரு சமுதாயத்தில் அவர்களோடவே பழகி அவர்களோடவே வாழ்ந்து அவர்களில் ஒருவராகவே இருந்து தனித்திருக்கிறார். தாமரை இலை தண்ணீரை போல. தாமரை இலை இருக்கு பாத்தீங்களா, தண்ணீர்ல இருந்தாலும் தண்ணி மேல மேல பாஞ்சாலும் அப்படி ஓடி போயிரும், கண்ணாடி மாதிரி ஓடி போயிரும். இவர் அப்படி தாமரையில தண்ணி மாதிரி எல்லாம் வந்து மேல உரசுறான், அவன் உரசுறான், அவன் பழகுறான், இவன் பழகுறான், இவன் சலான் சொல்றான், அடுத்த வீட்டுல இருக்கிறான், ஏத்த வீட்டுல இருக்கிறான், அவன் மூஞ்சிலாம் முழிக்க வேண்டி இருக்குது. போகும்போதே தண்ணி அடிக்கிற காட்சி தான் பார்க்க வேண்டி இருக்கிறது, போகும்போதே விபச்சாரம் தான் பார்க்க வேண்டி இருக்கிறது, எல்லாம் பண்ற எல்லாத்தையும் பார்த்தாலும் ஒட்ட மாட்டேங்கிறார். அதுல வந்து இரண்டரை கலந்துட மாட்டேங்கிறார். அப்ப எல்லா வகையிலையும் கேடுகட்டு இருந்த ஒரு சமுதாயத்துல அனைத்து கேடுகளில் இருந்தும் அனைத்து பாவங்களில் இருந்தும் விடுபட்டு ஒரு தனித்துவத்தோடு விளங்கினார்கள் இல்லையா? இப்படி ஒரு தலைவர் நமக்கு கிடைத்திருப்பது, தன்னுடைய தூதுத்துவத்தை தானே நிரூபித்துக் கொண்ட ஒரு தலைவர் கிடைத்திருப்பது இருக்கிறதே, இது வந்து கண்டிப்பா இது தனித்து விளங்குற ஒரு தலைவர் தான், தனித்து விளங்குற ஒரு மார்க்கம் தான். அது மாத்திரம் இல்ல, தூதர்ந்து ஆயிட்டார், தூதர்ந்து ஆயிட்டார்ல. இந்த தூதர்ந்து ஆவுறதுக்கு நீ யோசிச்சு பார்த்தீர்களே ஆனால், எந்த ஒரு மனிதராக இருந்தாலும் இந்த மாதிரி ஒரு பொறுப்பை தன் மீது சுமந்து கொள்ளும் பொழுது ஏதாவது ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும். எதுக்கு தூதர்னு சொல்றாரு? தூதர்னு சொன்னா ஒரு இயக்கம் கட்டுவது தானே. தூதர்னு சொல்லிவிட்டால் அவரை பின்பற்றக்கூடியவர்கள் கொஞ்சம் கூட்டம் உண்டாவாங்க. உண்டாவனா என்னவாகும்? அந்த கூட்டத்துக்கு ஒரு தலைவர் ஆவாரு. தலைவரான என்னவாகும்? தனியா மரியாதை கிடைக்கும், அந்த கூட்டத்தில் இவருடைய புகழ் ஓங்கும், வருமானம் கூட கிடைக்கும், பதவிகள் கிடைக்கும், பலவிதமான அந்தஸ்துகள்லாம் கிடைக்கும். இது மாதிரியான எதிர்பார்ப்புகள் இருப்பது வந்து சகஜம். எந்த ஒரு மனிதர் எந்த ஒரு இயக்கம் கட்டுவதாக இருந்தாலும், எந்த ஒரு கொள்கையை உலகத்தில் எடுத்து சொல்பவராக இருந்தாலும் அவருக்கு பின்னாடி ஒரு கூட்டம் திரள்வதும், அந்த கூட்டத்தை வைத்து ஏதோ ஒரு ஆதாயத்தை மனிதன் அடைவதும் வந்து சகஜமானது. இது வந்து எல்லாருமே அடையத்தான் செய்கிறார்கள். ஆனால் இந்த மனிதரை பொறுத்த வரைக்கும் பாருங்க, எப்படி ஆச்சரியமா அல்லாஹ் ஆக்குறான்னு பாருங்க. இவரை அந்த ஊர்லயே பெரும் செல்வந்தராக்கி வச்சிருக்கிறான். அல்லாஹ் எப்படி ஆக்குறான்னு கேட்டா, முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னை அல்லாஹ்வுடைய தூதர்ந்து சொல்லக்கூடிய அந்த காலகட்டத்தில் அவர் நிலைமை என்ன? யாரையாவது எதிர்பார்த்து வாழ்ற அளவுள்ள ஏழையா இருந்தாரா? கையேந்து நிலையில இருந்தாரா? கஷ்டப்பட்டு இருந்தாரா? வீடு வாசல் இல்லாம பிளாட்பாரத்தில் படுத்துக் கொள்ளக்கூடியவரா அப்படிலாம் இருந்தா, ஓ இப்படிலாம் இருக்கிறார்ல, அதை மாத்துறதுக்காக வேண்டி இறை தூதருங்கிறாரு சொல்லிவிடலாம். ஓ அதை மாத்தி அமைக்கிறதுக்காக வேண்டி தெருவில் நிற்கிறார்ல, அப்படி ஒரு கொள்கையை சொல்லி கொஞ்ச நாளைக்கு கொஞ்சம் சிரமப்பட்டோம்னு சொன்னா நமக்குன்னு ஒரு கூட்டம் உண்டாயிரும், நமக்குன்னு சில மக்கள் வருவாங்க, காணிக்கைகள்லாம் வந்து குவியும், அந்த புகழ் கிடைக்கும் என்பதற்காக இவர் வந்து பாடுபட்டார்னு கூட சொல்ல முடியும். அடுத்து அல்லாஹ் என்ன செய்யறான், இவரை வந்து எல்லா வகையிலையும் அவரை நிரூபிச்சு காட்டுறதுக்காக வேண்டி இவரை வந்து கொஞ்சம் காசு பணம் உள்ளவரை ஆக்கணும். அப்படி இருந்தா தான் இவர் இந்த நான் இறை தூதர்னு சொல்லும் பொழுது காசுக்கு சொல்றான்னு ஒருத்தர் சொல்ல முடியாது. எதுக்கு சொல்ற, சம்பாதிக்கத்தானே சொல்ல முடியுமா? யார் சொல்ல முடியும்? முசாப்பிரதான் சொல்லிட்டு போயிடலாம். பெரிய ஊர்லயே பெரிய பணக்காரர் போய் சொன்னா அப்படி சொல்லுவீங்களா? இந்த ஊர்லயே ஒரு பெரிய பணக்காரர் ஒரு கொள்கையை சொன்னார்னு சொன்னா பணத்துக்கு சொல்றான்னு யாராவது சொல்லுவாங்களா? அந்த ஊர்லயே அவர் தான் பணக்காரர்.